ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி கருப்பு அவரை கூட்டு தான் ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கூட்டுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளியில் முக்கால்வாசி தக்காளி கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும். ஒரு 8 பல் பூண்டு, குட்டி சைஸுக்கு புளி, கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் நான் கூட்டு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அவரை கூட்டுக்கு நான் நைட்டே அவரையே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நான் கருப்பு அவரை தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த கருப்பவரையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், லைட்டாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க அவரை சீக்கிரமாக வேகிறதுக்காக. அடுத்து குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்து பாருங்கள். அவரை இந்த மாதிரி வெளியே மாவு வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்திருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி அவரை அழுத்தி பார்த்து வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இந்த அளவுக்கு அவரையை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கத்திரிக்காயை சொல்ல மறந்துட்டேன். ஒரு 4 கத்திரிக்காயை எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக அவரை எடுத்துட்டோம். ஆனால் மீதி அவரை வந்து குக்கர்லேயே வச்சுக்கோங்க. அதை எடுத்து இப்போ அடுப்பில் வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, நமக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்குற உப்பு, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும். அடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு 4 பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம். நம்ம முன்னாடியே வந்து முக்கால்வாசி தக்காளி எடுத்து வச்சுருந்தோம். மீதி கால் தக்காளி நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் அவரையும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதிலேயே ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கூட்டு மாவையும் இதிலேயே ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் இப்போ ஒரு ட்ரர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை கரைச்சி அந்த புளி கரைசலை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த புளிக்கரைசலையே நம்ம இப்போ அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம குக்கரில் கொதிக்க வச்சிருந்தோம் இல்லையா, அவனுங்கெல்லாம் நல்லா வெந்துட்டானுங்களா அப்படின்னு செக் பண்ணலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போது கலந்து வச்சிருந்த புளிக்கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து சுண்டினதுக்கப்புறம் இதை இறக்கி வச்சிடலாம். நான் இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் தாளிப்பு வடகம் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது நல்லா வதக்கி விடுங்க. இந்தளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து அந்த குழம்புல ஊற்றிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சுவையான கருப்பவரை கூட்டு ரெடி. இதை சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சைடிஷ்ஷே இல்லாமல் நான் இதை சாப்பிட்டேன். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் கருப்பவரை வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.